இல் து பிரான்ஸ் பிராந்தியத்தில் பயணிகள் தவறுதலாக விட்டு செல்லும் பொருட்களால் ஏற்படும் ரயில் தாமதத்தை குறைக்க ஏ ஆர் டி பி போக்குவரத்து நிறுவனம் புதிய விதிமுறையை அமுல்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இவ்வாறான சம்பவங்கள் நான்கு மடங்கு அதிகரித்துள்ளன. ஒவ்வொரு முறையும் சராசரியாக ஒரு மணி நேரம் வரை போக்குவரத்து பாதிக்கப்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதிய விதிக்கமைய கண்டெடுக்கப்படும் அனைத்து பொதிகளுக்கும் இனி வெடிகுண்டு செயலிழப்பு படையினரையோ அல்லது மோப்ப நாய்களையோ அழைக்க வேண்டிய அவசியமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய பொருள் அல்லது உள்ளடக்கங்கள் தெளிவாக தெரியும் வகையில் திறந்திருக்கும் பைகள் கண்டெடுக்கப்பட்டால் அவை உடனடியாக அகற்றப்பட்டு ரயில் சேவைகள் தாமதமின்றி தொடர அனுமதிக்கப்படும். எரிவாயு சிலிண்டர்கள், மின்கம்பிகள், வெளியே தெரியாத அல்லது அச்சுறுத்தும் கடிதங்கள் போன்ற தீவிர ஆபத்து இருப்பதாக தோன்றும் பொதிகளுக்கு மட்டுமே இனி வெடிகுண்டு நிபுணர்கள் அழைக்கப்படுவார்கள். இதற்காக ஆரம்பகட்ட சோதனைகளை ஏ ஆர் டி பி ஊழியர்களே மேற்கொள்வார்கள். இது தேவையற்ற அச்சத்தையும் நீண்ட நேர போக்குவரத்து நெரிசலையும் தவிர்க்க உதவும் என நிர்வாகம் கருதுகிறது. எனினும் இந்த தளர்வுக்கு தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பிரான்சில் பயங்கரவாத அச்சுறுத்தல் நிலவும் சூழலில் இத்தகைய நடைமுறை ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பிற்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். பாதுகாப்பு சோதனைகளை எளிமைப்படுத்துவது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளனர்.